நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே, அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 8வது வசனம். இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பூட்டிய வாசல்களை நினைத்து, பூட்டிய கதவுகளை நினைத்து அழுது கொண்டிருக்கிறீங்களா? புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களா? பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. நீங்க அறியாத எதிர்பாராத ஒரு வாசலை கர்த்தர் உங்களுக்காக திறக்க போகிறார். அவர் திறந்தால் அடைப்பவன் ஒருவனும் இல்லை. அவர் திறந்தால் யாரும் பூட்டவே முடியாது. இரவும் பகலும் திறந்திருக்கும்படி கர்த்தர் கதவுகளை உங்களுக்காக திறக்க போகிறார். இன்றைக்கு உங்க வாழ்க்கைக்குரிய கதவுகள், உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு உரிய கதவுகள் பூட்டு போடப்பட்டிருக்கிறதா? சீல் போடப்பட்டிருக்கிறதா? அல்லது முத்திரை குத்தப்பட்டிருக்கிறதா? இது இனிமே திறக்க முடியாதபடி அதிகாரம் பெற்றிருக்கிறதா? இன்றைக்கு வல்லமையும் பராக்கிரமும் உள்ள கர்த்தர் உங்களுக்காக கதவை திறக்க போகிறார். மேன்மைக்குரிய கதவுகள், உயர்வுக்குரிய கதவுகள், ஆசீர்வாதத்துக்குரிய கதவுகள், பொருளாதார கதவுகள், உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்குரிய கதவுகள், அத்தனை கதவுகளையும் ஆண்டவர் உங்களுக்காக திறக்க போகிறார். அது அதிசயமாய் திறக்க போகிறது. அது அற்புதமாய் திறக்க போகுது. பரிசுத்த ஆவியானுடைய அதிகாரத்தோடு திறக்க போகிறது. அவர் உங்களுக்கு முன்பாக செல்ல போகிறார். கோணலானவைகளை செவ்வையாய் மாற்றப் போகிறார். பூட்டிய கதவுகள் எல்லாம் தானாய் திறக்கும்படி, உங்களுக்காக வழிவிடும்படி கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். அவர் திறவுகோலை உடையவர். அவர் கையிலே திறக்கிற திறவுகோல் இருக்கிறது. அதை உங்களுக்கு அவர் கொடுக்க போகிறார். உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா கதவுகளையும் திறக்கும்படி தேவன் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்க போகிறார். சோர்ந்து போகாதீங்க. கதவு அடைக்கப்பட்டுட்டே, கதவு மூடப்பட்டு விட்டதே, எல்லா கதவுகளும் என்னுடைய வாழ்க்கையிலே மூடிய நிலைமையில இருக்கிறது. எப்பொழுது நான் உள்ளே பிரவேசிப்பேன்? எப்பொழுது இந்த ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளுவேன்? எப்பொழுது இந்த உயர்வை நான் அடைவேன்? எப்பொழுது எனக்கு இந்த வேலை கிடைக்கும்? எப்பொழுது எனக்கு ஏற்ற துணை உண்டாகும்? எப்பொழுது என் கர்ப்பம் திறக்கும்? எப்பொழுது எனக்கு ஆசீர்வாதம் உண்டாகும் என்று சொல்லி எதிர்பார்த்து எதிர்பார்த்து சோர்ந்து போய் சோர்ந்து போய் முடங்கின நிலைமையில இருக்கிற உங்களை ஆண்டவர் தட்டி எழுப்புகிறார். எழுந்திரு மகளே, உனக்காக ஒரு கதவை நான் திறக்கப் போகிறேன். நீ எதிர்பாராத கர்த்தருடைய கரத்திலே இருக்கிற அந்த ஆசீர்வாதத்தின் கதவுகள் அத்தனையும் உங்களுக்காக அவர் திறக்க போறார். அற்புதத்தின் வாசல்கள் உங்களுக்காக திறக்க போகிறது. வானத்தின் பலகணிகள் திறக்க போகிறது. வானத்தின் கதவுகள் திறக்க போகிறது. பூட்டுகள் முறிய போகிறது. வெண்கல கதவுகளை உடைக்க போகிறார். இரும்பு தாழ்பாள்களை முறிக்க போகிறார். கர்த்தர் உங்களுக்காக கதவை திறக்க போகிறார். அதிசயமாய் கதவு திறக்கும். விசுவாசத்தோடு இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. திறந்த வாசலை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அதை ஒருவனும் பூட்ட முடியாதபடி ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் திறந்த வாசலை எங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறவர், எங்களுக்காக திறக்கிறவர் நீரப்பா. எத்தனையோ மனிதர்கள் வாசலை அடைச்சிருக்கலாம். இன்றைக்கு எங்களுக்காக திறக்க போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் மூடப்பட்ட எல்லா கதவுகள், பூட்டிய கதவுகள் திறக்கும்படி கிருபை செய்யும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.